அதாவது தவெகவை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாதி மதம் இதெல்லாம் பாக்குறது கிடையாது. அதே மாதிரி பணத்தை வாங்கிட்டு கொடுக்குறாங்கன்றீங்க. அப்படி பணத்தை வாங்கிட்டு போஸ்டிங் கொடுக்கணும்னா அஜிதான்னு ஒருத்தவங்க வந்து இப்ப பனையூர்ல ப்ராப்ளம் பண்ணிட்டு இருந்தாங்க, தெரியும் உங்களுக்கு. எவ்வளவு பணம் கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தாங்க. அப்படி பணத்தை வாங்கிட்டு தாராளமா போஸ்டிங் போட்டிருக்கலாமே. இங்க பணத்துக்கெல்லாம் கிடையாது. உங்களோட பேக்ரவுண்ட் ரெக்கார்டை பார்ப்போம். உங்க பேக்ரவுண்ட் ரெக்கார்டை பார்த்து அது கிளியரா இருந்தா மட்டும் தான் கொடுப்பாங்கன்றதுல இங்க வந்து தலைமை ரொம்ப தெளிவா இருக்கு.
காரை கூட நிப்பாட்டாம போனது எப்படி பாக்குறீங்க?
இல்ல அப்படியெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு அணுகுமுறை இருக்கு. தளபதி கையாலவே நீங்க போஸ்டிங் வாங்கிருக்கீங்க. நீங்க கேட்கறது மாவட்ட செயலாளர், ஆனா நீங்க கேட்கற அவர் உங்களுக்கு போஸ்டிங் கொடுக்காம இல்ல, கொடுத்துருக்காரு. அணுகுமுறை இருக்கு. பனையூர் ஆபீஸ்க்கு வராரு, நீங்க அங்க பார்க்கலாம், உங்களுக்கு பாக்குறதுக்கான ரைட்ஸ் இருக்கு. அவர் இன்னைக்கு வரப்போறாருன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாமே தெரிஞ்சு நீங்க ஒரு நியூஸ் ஆகணும்னு வந்து நிக்கிறீங்க அப்படின்னும் போது அதுக்கேக்க காரை நிறுத்திட்டு வந்து இறங்கி பேசணும் அப்படின்றது பண்ண முடியாது. அவரோட சேஃப்டி கன்சர்ன் பார்க்கணும். ஒய் பிளஸ் பாதுகாப்பு வாங்கி வச்சிருக்காரு. ஸோ எதுக்குன்னு நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது எல்லா இடத்துலயும் வந்து பண்ணிட முடியாது. திருப்பி ஒரு கிரௌடு சேர்ந்துச்சு அந்த இடத்துலனா அஜிதாவோ இல்ல கேள்வி கேட்கிற நீங்களும் வந்து கிரௌடை மேனேஜ் பண்ண முடியாது. அங்க வர பிரச்சனைகளை அவர் தான் பார்க்க முடியும். எப்படி நீங்க இங்க வரலாம், லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை வச்சே திமுக கும்பல் ஒரு அரசியல் பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து எப்படி நீங்க வந்து வெளியில வராம உள்ள உட்கார்றீங்கன்னு கேட்கிற அதே வாய் நாளைக்கு வந்து இவர் வந்து எப்படி வெளியில வரலாம், இப்ப இவ்வளவு பேர் இறந்து போயிட்டாங்க, அவ்வளவு பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களே ஏதாவது பண்ணாலும் பண்ண வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் இவங்க அரசியல் ஆக்குவாங்க. ஸோ எதை எப்படி அணுகணுமோ அப்படிதான் அணுக முடியும்.
கூப்பிட்டு பேசிருக்காங்க ஒரு
கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அப்புறம் தலைமையில வந்து சிடிஆர் நிர்மல்குமார் பேசியிருக்காரு, ராஜ்மோகன் பேசியிருக்காங்க, எல்லாருமே தலைமையில இருந்து பேசியிருக்காங்க. பேசிட்டு தான் அப்புறம் அவங்க சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிருக்காங்க. பட் இது வந்து பின்புலம் என்ன சொல்லுதுனாக்கா அவங்க கூட வந்தவங்க திமுக ஆட்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. பட் நம்ம அப்படி அரசியலா கொண்டு போக தேவையில்லை. உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கு, உங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்குனாக்கா அதுக்கு வைக்க வேண்டிய முறையில நீங்க வந்து உங்க கோரிக்கையை வச்சீங்கன்னாக்கா அதை பரிசீலனை பண்ணுவாங்க. பட் நீங்க எது வேணா பண்ணிக்கலாம், நம்ம காரை மறைப்போம், கார் மேல ஏறுவோம், கார்ல உட்காருவோம், காரை அடிப்போம்னு நினைச்சீங்கன்னா அது ரொம்ப தவறான ஒரு அப்ரோச்னு சொல்லுவேன். வேற ஒண்ணும் இல்லை. இது இது இல்ல உட்கட்சி பூசல்ன்றது கிடையாது. இது எதனால வருதுன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே இது ஏன் வருதுன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஒரு குழந்தை கேட்டாலும் தெரியும். நீங்க ஒரு சாதாரணமா ஒரு வீட்டுல ஒரு குடும்ப தலைவர் இருப்பான், பத்து குடும்ப தலைவர் கூட நீங்க போட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஒரு ஸ்கூல்னு எடுத்தீங்கன்னா கூட லீடரு, அசிஸ்டன்ட் லீடரு அப்படின்ற மாதிரி ஒரு பத்து பேர் கூட நீங்க போட்டுக்கலாம், பிரச்சனை. பட் அரசியல் அமைப்புன்னு வந்ததுக்கு அப்புறமா இத்தனை பேருக்கு தான் வந்து பொறுப்புகள் கொடுக்க முடியும்னு ஒண்ணு இருக்கு. நீங்க மக்கள் இயக்கமா இருக்கும் போது பத்தாயிரம் பேருக்கு மேல, பத்து லட்சம் பேருக்கு மேல இருக்கும்போது இங்க ரெண்டு லட்சம் பேருக்கு தான் நம்ம வந்து பொறுப்பு கொடுக்க முடியும்னும் போது அப்ப மிச்ச பேர் கண்டிப்பா வந்து அவங்க வந்து ஒரு சிலர் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். அவங்களுக்கு மன வருத்தம் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கும்போது எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. கட்சிக்காக உழைச்சிக்கோங்க, தப்பு கிடையாது. கட்சி உங்களை அங்கீகரிக்கும், தவறு கிடையாது. ஆனா நான் கேட்கிற போஸ்டிங் எனக்கு தரணும்ன்றது அது பண்ண முடியாது. ஏன்னா
tvk கட்சிக்குள்ள பிரச்சனையை அவர் தீர்க்க முடியல, தமிழோட பிரச்சனையை எப்படி தீர்ப்பாரு அப்படின்னு கேட்கறாங்கன்னு பாக்குறீங்க.
சார் பிறந்த குழந்தை சார், ரெண்டு வயசு ஆகுது சார் அந்த குழந்தைக்கு. ரெண்டு வயசு குழந்தை எப்படிடா நடக்கும், இந்த குழந்தை நடக்குதே நாளைக்கு வண்டி ஓட்டுமான்னு நீங்க கேட்கற மாதிரி இருக்கு உண்மையிலேயே. அதாவது எல்லா கட்சியிலுமே குழப்பம் இருக்கும். இந்த கட்சியிலையாவது பாத்தீங்கன்னாக்கா உட்கட்சி பூசல் இருக்கு. மத்த கட்சியில எல்லாம் அமைச்சர்கள் பண்றதெல்லாம் மைக்ல சொல்ல முடியாது, அவ்வளவு கேவலமா இருக்கும். அதெல்லாம் சொன்னா நீங்க போட்டுருவீங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க போட முடியாது, அந்த அளவுக்கு கேவலமா இருக்கும். மேடையில ஆடாத கீழே வந்து இறங்கி ஆடுன்னு சொல்றது எப்படி இருக்குது? அதுக்கப்புறம் நம்ம பார்த்த காணொலிகள் எவ்வளவு இருக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு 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 கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா ஒரு கூட்டம் கூடுறது இந்த மாதிரி பண்ணக்கூடாது, ப்ராப்பர் எஸ்ஓபியை பிளான் பண்ணி கூடன்னு வந்து ஹைகோர்ட் சொல்லி அனுப்புது. எஸ்ஓபியை கொடுக்காம நீங்க ராணிப்பேட்டையில ஒரு விளையாட்டு உபகரணங்கள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை போடுறீங்க. அங்க நடந்த அவலங்கள் நம்ம பார்த்தோம். நம்ம எவ்வளவு பேர் வந்து மொபைல் காணோம், பர்ஸ் காணோம், பைக்கோட சாவி பைக்கோட காணோம், அந்த மாதிரிலாம் பல விஷயங்களை பார்த்தோம். இதெல்லாம் போய் நம்ம கேட்க மாட்டோம். நம்ம ஒரு ஒரு தாவேக்கான ஒரு கட்சி வளர்ந்து வருது, கட்சிக்குள்ள ஒரு குழப்பம் வருதுன்னா ஏன் வருது அந்த குழப்பம், அதை நீங்க முதல்ல அனலைஸ் பண்ணணும். ஒரு பத்து பேருக்கு கொடுக்க முடிய இடத்துல பத்தாயிரம் பேர் வந்தாங்கன்னாக்கா எப்படி கொடுக்க முடியும் எல்லாருக்கும்? அப்ப உள்ள கண்டிப்பா வந்து கோஷம் போடுவாங்க, நான் வேற கட்சி போறேன்னுவாங்க, இந்த கட்சி சரியில்லைன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி சொல்லத்தான் செய்வாங்க கண்டிப்பா. இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதை வந்து நம்ம பெருசா ஊதியெல்லாம் பெருசாக கூடாது. மத்த யாரெல்லாம் வந்து அவங்களை எதிர்க்கிறாங்களோ, யாரெல்லாம் வந்து திமுகவை எதிர்க்கிறாங்களோ, அதெல்லாம் வந்து அவங்க குரல் வலியை நசுக்கணும் அப்படின்றதுதான் திமுகவோட ஆட்சி போயிட்டு இருக்கு. அப்படிதான் போயிட்டு இருக்கு. அப்படியே தான் நான் பாக்குறேன். பட் அதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து பயந்துட்டு போய் உட்கார போறதும் கிடையாது. நம்ம குரல் இன்னும் பயங்கரமா ஒலிக்கும், வேற ஒண்ணும் இல்ல.
tvk வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கும் மட்டும்தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, போஸ்ட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு
அது பணம் அது பணம் வாங்கிட்டு கொடுக்குறதா சொன்னாங்க.
இல்ல.